வணக்கம். நடந்து முடிந்த மக்களவை தேர்தல் முடிவுகள் விறுவிறுப்பாக அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் விதமாக ஒவ்வொரு நொடியிலும் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான தகவல்கள் தான் வெளியாகியிருக்கிறது. பாஜக முன்னிலை என்றால் திமுக முன்னிலை, அப்படியே அதிமுக முன்னிலை. கடைசியாக ஆறாவது சுற்றின் முடிவில் என்ன நிலவரம் என்பதை மாவட்ட ரீதியாக தற்பொழுது இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்கலாம். முதலில் கோயமுத்தூரில் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பதினாறாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் பின்தங்கியுள்ளார். திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அறுபத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஐந்து வாக்குகளை பெற்று முன்னிலையில் உள்ளார். அதாவது ஆறாவது சுற்றின் முடிவில் பதினாறாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் மட்டும்தான் அண்ணாமலை அவர்கள் இருப்பதால் ஏழாவது முடிவிலும் எட்டாவது சுற்றின் முடிவிலும் மாற்றங்கள் நிகழலாம் என்று பாஜகவின் தரப்பில் தெரிய வருகிறது. அதேபோல்தான் தென் சென்னை தொகுதியில் திமுகவின் வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் எழுபதாயிரத்தி அறுநூற்றி தொன்னூற்றி ஒன்பது வாக்குகள் பெற்று முன்னிலையில் உள்ளார். பாஜகவின் வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் முப்பத்தி எட்டாயிரத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் இரண்டாவது இடத்தில் உள்ளார். நிச்சயமாக தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களை வெற்றியடைவது சாத்தியம் இல்லை என்றுதான் தகவல்கள் ஆறாவது சுற்றின் முடிவில் வெளியாகியிருக்கிறது. மத்திய சென்னையில் திமுகவின் வேட்பாளர் தயாநிதி மாறன் நாற்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் உள்ளார். தருமபுரி தொகுதியில் பாஜகவின் கூட்டணியில் போட்டியிடக்கூடிய பாமகவின் வேட்பாளர் சௌமியா அவர்கள் பதினாலாயிரத்தி அறுநூற்றி இரண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் இருப்பதால் பாஜகவின் கூட்டணி தற்பொழுது வெற்றியடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட தூத்துக்குடியின் வேட்பாளர் கனிமொழி அவர்கள் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் தொடர்ந்து முன்னிலை இருக்கிறார். வெற்றி வாய்ப்பு தூத்துக்குடியில் கனிமொழி அவர்களுக்கு பிரகாசமாக உள்ளது என்பது இதன் மூலமாக தெரிய வருகிறது. விருதுநகர் தொகுதியில் அதிமுக கூட்டணி போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரன் அவர்கள் ஆயிரத்தி அறுபத்தி நான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் வகித்து வருகிறார். அவர் ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி நான்கு வாக்குகளும் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளும் பெற்றுள்ளார். அதாவது ஆயிரம் வாக்குகள் முன்ன பின்ன இருக்கிறது. மேலும் ஏழாவது சுற்று எட்டாவது சுற்று தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் எப்ப வேண்டுமானாலும் விருதுநகர் தொகுதியில் மாற்றம் நடக்கலாம் என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதேபோல்தான் திருச்சி தொகுதியில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவின் மகன் துரை வையாபுரி தொடக்கம் முதலே முன்னிலை பெற்று வருகிறார். அவர் ஒரு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது வாக்குகள் பெற்றுள்ளார். இரண்டாவது இடத்தில் அதிமுக வேட்பாளர் கருப்பையா அவர்கள் ஐம்பத்தெட்டாயிரத்தி நூற்றி பதினான்கு வாக்குகள் பெற்றுள்ளார். இதிலிருந்து நாம் பார்க்கும் பொழுது அதிமுகவை பொறுத்தளவிற்கு எந்த ஒரு தொகுதியிலும் முன்னிலை பெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகவில்லை. குறிப்பாக இரண்டாவது இடத்திலும் மூன்றாவது இடத்திலும் தான் தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திடம் தோல்வி அடையும் வகையில்தான் அதிமுகவின் வேட்பாளர்கள் நிலைமை இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக அதிமுக கூட்டணியில் புதிய தமிழகம், எஸ்டிபிஐ, தேமுதிக ஆகிய கட்சிகள் இணைந்து தேர்தலை சந்தித்துள்ளன. தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாரதிய ஜனநாயக கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், இந்திய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி, இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழகம், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், ஓ பன்னீர்செல்வம் அணி ஆகியவை இணைந்து இந்த தேர்தலை சந்தித்த போதிலும் பாஜக, அதிமுக இவர்கள் இருவரும் திமுகவிடம் தோற்கதான் போகிறார்கள் என்பது தேர்தல் முடிவுகள் ஒவ்வொன்றும் தற்பொழுது வெளியிடப்பட்டு வருகிறது. அதிகபட்சம் பாஜக ஒரு இடத்திலும் விஜய பிரபாகரன் அவர்கள் மற்றொரு இடத்திலும் வெற்றியடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இன்னும் இறுதி சுற்றுகள் அதிக அளவில் இருப்பதால் ஒட்டுமொத்தமாக மாற்றத்தை கொண்டு வரும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். களம் நிலவரம் என்னவாக மாறப்போகிறது. ஒட்டுமொத்தமாக முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் திமுக வெற்றியடைகிறதா, மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை தனக்கு சொந்தமாக ஸ்டாலின் அவர்கள் கைப்பற்றுகிறாரா என்பதை முழுமையாக பார்க்கலாம். ஆனால் மத்தியில் இந்தியா கூட்டணி இருநூற்றி முப்பத்தி ஒரு தொகுதிகளிலும் என்டிஏ கூட்டணி இருநூத்தி தொண்ணூற்றி மூன்று தொகுதிகளிலும் முன்னிலை இருப்பதால் மத்தியில் மூன்றாவது முறை பாஜக ஆட்சியை அமைக்கலாம் என்ற தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். தேர்தலின் முடிவுகள் ஒவ்வொரு சுற்றாக நாம் பார்த்து வருகிறோம். வீடியோவை மட்டும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து விட்டீர்கள் என்று நம்புகிறேன். அடுத்த வீடியோவை பார்ப்பதற்கு நமது சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க.